தவெக தலைவர் விஜய் ஒரு எடுப்பார் கைப்பிள்ளை என்று மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா விமர்சித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் சிறுபான்மை சமூகத்தினருக்கு உரிய அரசியல் பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும், வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் ஆகிய இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் வரும் ஜூலை 6ஆம் தேதி மாநாடு நடத்த உள்ளதாக கூறினார். மத்திய அரசின் ஊழியராக இருந்து விஜய் வீட்டில் சோதனை நடத்தியவருக்கு உடனடியாக அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் பதவி வழங்கப்பட்டதை சுட்டிக்காட்டிய ஜவாஹிருல்லா, விஜய் தமிழக மக்களின் நம்பிக்கையை இழந்துவிட்டார் என்றும் கூறினார்.
யார் அவருடைய வீட்டில் வந்து வருமான வரி சோதனை செய்தாரோ அவரே வந்து இன்று அந்த கட்சியில் இணைத்து கொள்கை பரப்பு செயலாளராக அவருக்கு கட்சியில் சேர்ந்த உடனேயே ஒரு அரசு அதிகாரிக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பொறுப்பை முன்னாள் அரசு அதிகாரிக்கு கொடுக்கிறாருன்னா அதில் வேற என்ன அர்த்தத்தை எடுத்துக்கொள்ள முடியும்?
சார்,
அவரை பாஜக இயக்குகிறது என்பதற்கு இதெல்லாம் தெளிவான எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
அவர் பணியை ரத்து செஞ்சுட்டு தான் சார் வந்திருக்காரு.
ஆமாம், ரத்து செஞ்சு வரணும்னா அது ஒன்றும் பிரச்சனை.
இப்ப அண்ணாமலையுமே பணி அவருடைய ஐபிஎஸ் பதவியை ரத்து செஞ்சுட்டு பாஜக இணைஞ்சாரு.
ஆமாம் ஆமாம்,
ஆனா இவர் தன்னை வந்து முற்றிலுமா அந்த அரசு அதிகாரிகள் பொறுப்புல இருந்து விடுவிச்சுட்டு தானே கட்சியில சேர்ந்தாரு.
அதை விட பெரிய லாபங்க இருக்குது. அது பெரிய லாபத்தை கொடுத்துருப்பாங்க. அது என்னங்கிறது வெளிப்படையாக தெரியாது.
சார் இல்ல, நேத்து அவர் விகடன்ல ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொன்னாருன்னா, நான் அந்த ரைடுக்கு போல, அந்த கூட இருந்த ஆபீசர் என்னோட சக பணியாற்றினவர், நான் அது கிடையாது அப்படின்னு அவரு வெளிப்படையா சொல்லியிருக்காரு.
ஆமாம், அவர் படம் இல்லையாமாப்பா? அது இல்லை, மார்ஃபிங்.
இல்ல, அந்த வீடியோல இருக்கிறதே நான் இல்லைன்னு சொல்றாரு.
அது தெளிவாக நீங்கள் வந்து அந்த வீடியோ போட்டு பார்த்து அவர் படத்தை பாருங்கள்.
அவர் அந்த வீடியோல இருக்கிறதே நான் இல்லைன்னு நேத்து பேட்டி கொடுத்தாரு.
இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய என்னது ரொம்ப இதாக சொல்லணும்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாதமே இல்லை. வேறு வார்த்தை பயன்படுத்தணும், அதை பயன்படுத்த விரும்பலை. அவர் வந்து இந்த விஷயத்தில் ஒரு நாடகம் ஆடுகிறார். மக்கள் தெளிவாக பார்க்குறாங்க. இப்போ அவருடைய குளோனா அங்கே போனார். யார் வந்து அவருடைய வீட்டில் சோதனை நடத்தினார்களோ, ஒன்றிய அரசின் ஊழியராக இருந்து யார் சோதனை நடத்தினாரோ அவரே கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக அறிவிக்கும் போது விஜய் வந்து தமிழக மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டார். அவர் வந்து எடுப்பார் கைப்பிள்ளைங்கிறது இதில் தெளிவாக தெரியுது.